Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் Convert millimeter to micron, mm எப்படி நம்ம வந்து மைக்ரானாக இன்புட் பண்ண போகிறோன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த கன்வெர்ட்டு எம்எம்ஐ எப்படி நம்ம மைக்ரானாக எழுதுகிறோம் அப்படின்னு நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இந்த சிஎன்சி ஃபீல்டில் ஒரு ஆப்ரேட்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் க கட்டாயமாக இந்த பேசிக் தெரிஞ்சே இருக்கணும். இல்லைன்னா பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் அப்படின்னு என்னென்ன விளைவுகள் சந்திக்க நேரிடும் என்பதை நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன், பாருங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்கு பார்ப்போம். இப்போது ஒரு எம்எம்முக்கு எத்தனை micron, ஒன் பாயிண்ட் ஜீரோ எம்எம்முக்கு எத்தனை micron அப்படின்னு பார்க்கும்போது அதோடைய ரிசல்ட்டு தௌசண்ட் micron. அப்போது ஒரு எம்எம்னா தௌசண்ட் மைக்ரானுக்கு equal. Next zero point five எம்எம்முக்கு எத்தனை micron, அதோடைய ரிசல்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் micron. அப்போது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மைக்ரானுக்கு equal. Next zero point one எம்எம்க்கு எத்தனை micron, அதோடைய ரிசல்ட்டு ஹண்ட்ரட் micron. அப்போது ஜீரோ பாயிண்ட் ஒன் எம்எம் வந்து ஹண்ட்ரட் மைக்ரானுக்கு equal. Zero point zero five எம்எம்முக்கு எத்தனை micron, அதோடைய ரிசல்ட்டு ஐம்பது micron. அப்போது zero point zero five mm வந்து ஐம்பது மைக்ரானுக்கு ஈக்குவல் ஆகும். Next zero point zero one mm வந்து எத்தனை micron, அதோடைய ரிசல்ட்டு டென் micron. அப்போது zero point zero one mm வந்து டென் மைக்ரானுக்கு ஈக்குவல் ஆகும். Next zero point zero zero five mm வந்து எத்தனை மைக்ரானு, அதோடைய ரிசல்ட்டு ஃபைவ் மைக்ரானு. அப்போது zero point zero zero five mm வந்து அஞ்சு மைக்ரானுக்கு ஈக்குவல் ஆகும். இதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் நான் சிம்பிளாக நாலு பாயிண்டில் முடிச்சலாம்னு கொடுத்துருக்கேன் ப்ரோ. பாருங்கள், ஒரு எம்எம் வந்து தௌசண்ட் micron. அப்போது ஜீரோ பாயிண்ட்டு நெக்ஸ்ட் வந்து zero point one zero zero mm வந்து ஹண்ட்ரட் micron. அதுக்கு அடுத்ததாக நெக்ஸ்ட் வந்து zero point zero one zero mm வந்து டென் micron. ஜீரோ நெக்ஸ்ட் ஒன்று zero point zero zero one mm வந்து one micron. Okay bro, thank you thank you for வாட்சிங். நீங்கள் இதை கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேண்டும், இல்லைன்னா பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். அப்படி விளைவுகள் என்ன என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே ப்ரோ, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.